Welcome to Sebaa Vlog. புனித சவேரியார் சர்ச்சுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். சவுத் கோவா, அதாவது ஓல்டு கோவாவில் இந்த சர்ச் இருக்குங்க. இந்த சர்ச்சு பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஒரு சர்ச்சு. ஸோ கோவாவுக்கு வந்தோன்னே இந்த சர்ச்சுக்கு நம்ம வரணுன்றது நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு தேடலாக இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து இறங்கினோன்னே எங்களுக்கு ரெண்டாவது நாள் ட்ரிப்பு இந்த சர்ச்சு மொதல் காலையிலே இங்கே தான். ஸோ நாங்கள் இருந்தது நார்த் கோவா, அங்கேருந்து சவுத் கோவாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோமீட்டர் தள்ளி வந்து தான் இந்த சர்ச்சை நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அன்னைக்கு காலையிலே பார்க்குறோம். சர்ச்சு பார்த்தீங்கன்னா 1594 கட்டியிருக்காங்க. அதாவது 1605 தான் முடிச்சிருக்காங்க. 11 ஆண்டுகளாக வந்து போர்ச்சுகீசியருடைய அந்த கலைத்துவம் இருக்கு இல்லையா, அந்த மெத்தடில் வந்து கட்டியிருக்காங்க. இன்னைக்கும் இந்த கற்கள் எல்லாம் வலிமையோட மழை வெயில் எல்லாத்துக்கும் தாங்கி உறுதியாக நிற்கிதுன்னா அன்னைக்கு இருந்த அந்த கட்டடக்கலை தான். இந்த சர்ச்சை வந்து பசலிக்காவும் ஆக்கியிருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புனித சவேரியாருடைய திரு உடல் இன்னைக்கும் அப்படியே இங்கே பாதுகாக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு பாடியை வந்து அதை பாதுகாக்கணும்னா இன்னைக்கு இருக்கிற சயின்ஸ் டெக்னாலஜி நிறைய ரசாயன பொருட்கள்லாம் போட்டு அப்படியே வச்சிருப்பாங்க. பட் புனிதருடைய உடலை வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலை. இவர் வந்து டிசம்பர் 3 1552 சைனா போகிற வழியில இறந்திருக்காரு. ஸோ அவர் பாடியை பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியில் அவங்க ஊர் கொண்டு போயிட்டாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து கெபி. ஸோ இந்த கெபியை 1666 வச்சிருக்காங்க. ஸோ மாலைலாம் நம்ம வாங்கிட்டு போனோம்னா இங்கே தான் போடணும். சர்ச்சுக்குள்ளே மாலை அலௌடு கிடையாது. சர்ச்சுக்குள்ளே ஒன்லி ஹேண்டில் மட்டும்தான் அலௌடு, மாலை அலௌடு இல்லை. ஸோ நீங்கள் வந்து மாலை வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா இந்த கெபியில் வந்து மாலை போட்டு சவேரியாரை வந்து நம்ம வணங்கிட்டு அங்கே என்ன வேண்டுதல்களோ எல்லாத்தையும் செலுத்திட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து சர்ச்சுக்குள்ளே போகலாம். ஸோ நாங்களும் மாலை வாங்கி போட்டு அப்படி நேராக சர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். சர்ச்சுக்குள்ளே கேமரா அலௌடு இல்லை, பட் ஆனாலும் நம்ம வந்து அதை எடுத்திருக்கோம். இந்த சர்ச்சு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அவருடைய உடலை வந்து 1582 நேரம் எங்கே கொண்டு போயிட்டாங்கன்னா போர்ச்சுகீசியல் கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா அவர் அந்த ஒரு நாட்டுக்காரரு. ஸோ அப்போ கொண்டு போனதுக்கப்புறம் திரும்பவும் 2 ஆண்டுகள் கழிச்சு வந்து இந்த சர்ச்சுக்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்றக்கா அங்கே தோண்டும் போது அன்னைக்கு எப்படி வச்சிருந்தாங்களோ அந்த உடல் அப்படியே தான் இருந்திருக்கு. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் அபூர்வமாக இருந்துச்சு. இதுதான் சர்ச்சுடைய உள்பகுதி. இப்போ நீங்கள் சர்ச்சுடைய உள்பகுதிக்கு வந்திருக்கீங்க. ஸோ இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து அந்த அவருடைய திரு உடல் வச்சிருக்கக்கூடிய அந்த பேழை. இந்த பாக்ஸ்குள்ளே தான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து இறக்கி அந்த சர்ச்சை சுற்றி வந்து எல்லார் பார்வைக்கு வைப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 2016 பண்ண அந்த ஒரு பணி தான். ஸோ அங்கே இருந்த ஒருத்தர்கிட்ட இந்த வீடியோ நம்ம வாங்கினோம். இது பார்த்தீங்கன்னா புனிதருடைய அந்த திருவுடலை ஆலயத்தை சுற்றி வந்துட்டு திரும்ப அவருடைய இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்க காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு அபூர்வமான காட்சி, எல்லா யாருக்குமே கிடைக்காது. ஸோ இதுக்காக வந்து நம்ம கடவுளுக்கு நன்றி செலுத்தணும் என்றைக்குமே. ஸோ இவருடைய அந்த 2 ஆண்டுகள் வந்து மண்ணுக்குள்ளே பதிஞ்சிருந்தும் அந்த உடல் வந்து அழுகாதனால அது வந்து மிகப்பெரிய ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயமா அந்த உலகமே திரும்பி பார்த்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் கொண்டு வந்து இங்கே நம்ம அந்த போம் சர்ச்சு, ஜீசஸ் சர்ச்சுக்கு இங்கே வச்சிருக்காங்க. இப்போவும் நீங்கள் வந்தீங்கன்னா கண்ணு கட்டுற தூரத்துல தான் இருக்கு. பட் ஆனால் 2026 திரும்பவும் கீழே இறக்குவாங்க.
10 வருஷத்துக்கு ஒரு தடவை இறக்குறப்ப 2026ல் கீழே இறக்குவாங்க. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி அவர் இறந்தனால அப்போ தான் வந்து திருவிழா நடக்கும். கண்டிப்பாக கோவா வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்த பார்க்காம போகாதீங்க. ரொம்ப மிக ஒரு அருமையான ஒரு வரலாற்று மிக்க இடம். நம்ம இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது காண கிடைக்காத ஒரு காணொலி. ஸோ எல்லாரும் பார்க்கட்டும்.